நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
Action.
Hi, my name is Vijay Abhishek. N age வந்து 19 ஆகுது. எனக்கு வந்து பெருசாக ஃபிலிமில் வந்து நான் நிறையா இன்க்ளூட்லாம் ஆகலை. எனக்கு வந்து மியூசிக் தான் பெஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ஆக்சுவலாக ஒரு ட்ரம்மரு. நான் ஸ்டேட் லெவலில் ப்ரைஸ்லாம் வின் பண்ணியிருக்கேன். இப்போ நான் புதுசாக ஃபிலிமுக்கு உள்ளே வந்திருக்கேன். நான் என் பெஸ்ட்டை கொடுப்பேன்னு நினைக்கிறேன்.
Action.
Hi bro.
Hi bro.
Bro, அண்ணா நகரில் 2020 கிரிக்கெட் மேட்ச் நடக்குதான். நம்ம தலை தோனி இல்லை, அவர் தான் நடத்தி வைக்கிறாப்புல. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ சொல்லு? 25 லேக்ஸா? நம்ம கலந்துக்கிறோம், கப்படிக்கிறோம், ஜெயிக்கிறோம். மஜா பண்ணலாம் வா.
ஓகே மச்சி, கட் it. அடுத்து
ரோலிங்.
ஆக்ஷன்.
ப்ரோ, நீ முதல்ல கிளம்பி வா, நம்ம பாருக்கு போகலாம் ப்ரோ.
ஏ, என்னாச்சு ப்ரோ? ஒரு டென்ஷன் என்னாச்சு?
ப்ரோ ப்ரோ சரியான டியூப் லைட் ஆகிட்டேன் ப்ரோ. அந்த பொண்ணுகிட்ட நான் எவ்வளோ வருஷம் ப்ரோ ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன்? 6 வருஷம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன் ப்ரோ. அவ
ப்ரோ, நான் எவ்வளோ சொன்னா கேட்டேன் இல்லை. முதல்ல நீ போது இப்படி இருந்தால் எப்படி உஷாராகும்? நான் அந்த பையன் பாரு, ஓட்டேரி பையன் வந்து உன்னாட வேற மாதிரி அந்த பொண்ணுக்கு என்னென்ன பிடிக்கிற போல விஷயம் பண்ணான், உஷார் பண்ணிட்டான். முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்க ப்ரோ, பொண்ணுக்கு உன் ஆளுக்கு முதல்ல என்னென்ன பிடிக்கும்னு தெரிஞ்சுக்க. அவள் வண்டிக்கு பெட்ரோல் போடு, டாப் அப் பண்ணு, இது பார்க் போ, பீச்சுக்கு கூட்டின்னு போ. உன் ஆளுக்கு எப்பயுமே ஏடிஎம் இருக்கும் ப்ரோ. அப்போ தான் உங்களுக்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகும், லவ் ஈஸியாக பிக்கப் ஆகும்.
நீ ஆளுக்கு நான் ஏடிஎம்மா இருக்கணுமாடா? நான் பேங்கா இருக்கேன். நீ வா, இப்போ நீ பாருக்கு வா, நம்ம போகணும் இப்போ வா போலாம்.
மச்சே இரு மச்சே, போயிடலாம்.
நீ வரியா இல்லை நான் போட்டா? நீ வா
சரி மச்சே, சரி போகலாம். Okay, cut it.
Rolling.
Action.
மச்சான், நீ உடனே கிளம்பி வாயேன், நம்ம பாருக்கு போகணும். எனக்கு ஒரு மாதிரி வெக்ஸா இருந்துச்சா.
ஏ என்னாச்சுடா, ஒரே டென்ஷன் ஆகிற? உட்காரு, முதல்ல உட்காரு.
டேய் டேய், அந்த பொண்ணு இல்லை 6 வருஷமா இல்லை நாய் மாதிரி சுத்திட்டு இருந்தடா பின்னாடி. கட்சியில நமக்கே பல்பு கொடுத்துட்டு போயிட்டா. ஐயோ, அந்த பொண்ணுங்களே என்னடா இது. நீ வா வா வா, நீ வா பாருக்கு போலாம் வா, சீக்கிரம் வா.
நான் எவ்வளோ சொன்ன நீ கேட்டே. இப்படி இருந்தால் உனக்கு எப்படி உஷாராகும்? முதல்ல உன் ஆளுக்கு என்ன பிடிக்கும் தெரிஞ்சு ஃபாலோ பண்ண மச்சி. அவளை பார்க்கு கூட்டின்னு போ, பீச்சுக்கு கூட்டின்னு போ, தேட்டருக்கு கூட்டின்னு போ, அவ வண்டிக்கு பெட்ரோல் போடு. உன் ஆளுக்கு எப்பயுமே ஏடிஎம்மே இருக்கணும். அப்போதான் உங்களுக்குள்ள கெமிஸ்ட்ரி ஒர்க்கும் பிகர் உஷாராகும்.
என்ன சொன்ன என்ன சொன்ன?
ஏடிஎம்
ஏடிஎம்மா? ஏடிஎம்லடா, நான் உனக்கு பேங்காவே வந்து காட்டுறேன். நீ வா இப்போ வா, பாருக்கு போலாம் வா.
சரி இருமச்சி, ஒரு வேலை முடிச்சுட்டு போகலாம்.
நீ வா, நீ வா, பேங்க் போலாம் வா.
ஆ சரி, கட்டிட்டு. ஓகே,
Pant.
Action.
Hi, என் பேர் சஞ்சய். நான் வந்து இப்போ என்ன செய்யலாம் அப்படின்ற படத்தோட மூவி ஆடிஷனுக்காக வந்திருக்கேன். சார், என் பேர் கதிர். பாஸ்போர்ட் கன்சல்டன்ட் ஆஃபீஸில் ஒரு ஆஃபீஸ் வச்சிருக்காப்ல. ரெட்டிக்கும் இவருக்கும் ஒரு ரீசெண்டாக ஒரு டீலிங் இருந்திருக்கு. அதில் வந்து இவர் வந்து கதிர் வந்து ரெட்டி கிட்ட காசு வாங்கி ஒரு கைகலப்பாயிடுச்சு. அதனால இவருக்கும் அவருக்கும் பிரச்சனை.
போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரா?
அதனால போலீஸ் ஸ்டேஷன் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
ரீசெண்டாக வந்து கார் ஷோரூம்ல, ஹுண்டாய் ஷோரூம்ல வந்து ஒரு 15 லட்சத்துல ஒரு கார் ஒன்று வாங்கியிருக்காரு.
டிவி கட்டுமில்ல,
அதனால அவர் டியூ கட்ட முடியல அவரால்.
அது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
அதுவும் ஒரு பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
கட்டிட்டு ரொம்ப கோவத்தில்.
Start camera.
Start camera Action.
Rolling.
டேய், ஃபோன் பண்ண அடிக்க மாட்டியா?
அண்ணா ஒர்க்கில் இருந்தண்ணா.
ரெட்டி செம்ம காண்டில் இருக்கிறான் உன் மேல. இப்போ நீ வரல நாஸ்தி பண்றாப்புல.
நீ போன பின்னாடி வர.
டேய், அந்த கதெல்லாம் நான் விட்டுனுக்காத, மரியாதை கிளம்பி வைப்போம்.
கட்டிட்டு Start camera Action.
Start camera. Rolling.
அண்ணா வணக்கண்ணா.
டேய், ஃபோன் பண்ண அடிக்க மாட்டியா?
அண்ணா இல்லைண்ணா ஒர்க்கில் இருந்தேண்ணா, அதான் முடியலண்ணா.
ரெட்டி செம்ம காண்டில் இருக்கிறான், முதல்ல ஒரே தான் கிளம்பி வர.
அண்ணி போங்க, பின்னாடியே வந்துடுறேன்.
இந்த கதை விட்டுக்கிறலாம் என்ன வேணாம், மரியாதை இப்ப கிளம்பி வர, இல்ல நாஸ்தி ஆகணும்னு எனக்கு தெரியாது.
ஓகே கட்டிட்டு.
தலைவரே, போய் போய் மல்லிகா போய் சீட்டு குத்துக்கிறீங்க. நேத்து பிறந்த குழந்தை அது.
அதுக்கு போய் அரசியல் என்ன தெரியும்?
அதுக்கு போய் அரசியல் என்ன தெரியும்? அதுக்கு போய் சீட்டு குத்துக்கிறீங்க.
ஆமா.
இதோ நம்ம ரவி என்ன இருக்கிறாரு, அவருக்கு தெரியாத அரசியல் பலமா?
ஆ
இல்ல அவருக்கு தெரியாத ஆளுங்களா?
ஆ
இல்ல என்ன கொடுங்க தலைவரே? எத்தனை கோடி இருந்தாலும் நான் செலவு பண்ணி ஜெயிச்சு காட்டேன் தலைவரே. வாழ்வா சாவான்னு போயிருது கட்சி, அதை விட்டு மல்லிகா குத்துக்கிறீங்க.
குழந்தைங்களாம் சீட்டை கொடுத்துங்க.
குழந்தைங்களுக்கெல்லாம் சீட்டை குத்துட்டு அப்புறம் நாங்களும் என்ன பண்றது?
சூப்பர் சூப்பர் கட்டி.
Rolling.
Action
hi, என் பேர் தினேஷ். நான் வந்து இந்த சினி ஃபீல்டு வந்து நியூ கமர் தான். இந்த படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நான் என் பெஸ்ட்டை கொடுப்பேன்னு நினைக்கிறேன்.
Rolling.
Action. Auto வருது. அப்போ ஒரு கேர்ள் சொல்ல, ஏய் மச்சி இங்கேயே செஞ்சிடலாம்.
ஏய் மச்சி, பண்ணடா, குடோனு கூட்டிட்டு போயிடலாம்டா.
ஏய் இங்கேயே செஞ்சிடலாம், டைம் இல்லை.
ஏய் மச்சான், குடோனு கூட்டிட்டு போனா தானே மஜாவா இருக்கும்.
ஏய் வண்டி நிப்பாட் நிப்பாட் நிப்பாட்.
டேய் சொல்
வண்டி நிறுத்தது. எல்லாம் இறங்குறீங்க. ஒரு பீர் பாட்டில் இருக்குன்னு ஆளுக்கு சிப்பு போட்டீங்க. ஷாக் ஹீரோ வர. அதை பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுறீங்க, ஃபேஸ் சேஞ்ச் ஆகுது, அதிர்ச்சி ஆகுது. ஏய் பச்சி ஆனந்த வர்றான்.
மச்சான், வந்து வரேன். டேய் மச்சான், வந்து வரேன்டா.
எல்லாம் பார்த்தாங்க. சரி தூக்கு தூக்கு தூக்கு. ஏய் வேணாம் வேணாம் விட்டுடலாம்.
டேய்
ஏய் இவ்வளோ கஷ்டமா தூக்கிட்டு வந்துடுறீங்க, போட செஞ்சிடலாம்னா. ஏய் ஒருத்த ஆந்தா என்ன பண்ண மட்டை பண்ணிடுவான். எஸ் எஸ் எல்லாம் எஸ் எஸ்ன்னு சொல்லிட்டு
டேய் போயிடலாம் போயிடலாம், வாடா போலாம் வாடா போலாம் வாடா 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 போயிடலாம். மச்சான் வந்து வரேன்டா, போயிடலாம்டா.
ஆட்டோ போத கட் ஒன் மோர் போகலாம்ல. ஆக்ஷன். ஏய் மச்சி இங்கேயே செஞ்சிடலாம் மச்சி.
மச்சான், குடோனில் கூட்டிட்டு போயிடலாம்டா, மஜாவா இருக்கும்டா அங்கதான்.
ஏய் டைம் இல்லை மச்சி, இப்போ பாரு என்ன டைம் ஆகுது.
மச்சி, குடோன்ல தான் மஜாவா இருக்கும்டா, அப்பதான் மஜாவா செய்யலாம்.
ஏய் நிப்பாட் நிப்பாட், பீரெல்லாம் கூலிங்லாம் போச்சு, நிறுத்த நிறுத்து. வண்டி ஆட்டோ நின்றது. பீர் எடுக்கிறீங்க, பீர் எடுக்கிறீங்க, போட்டீங்க. போட்ட உடனே இப்போ ஃபேஸு சேஞ்ச் ஆகுது. திடீர்னு ஷாக் ஆகுறீங்க. ஷாக்கு. ஏ மச்சி ஆண்டோனா
ஏய் மச்சி, ஆந்து வரேன்டா.
எல்லாம் பார்த்தாங்க. சரி சீக்கிரம் சீக்கிரம் ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணி எடு. ஏய் மச்சி இவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்திருக்கேன், செஞ்சே வேணாம்.
வா வா போலாம் வா போலாம் வா.
ஏய் அந்த
சரி சரி.
கண்டினியூ பண்ணுங்க அப்படியே. ஏய் மச்சி, அவன் ஆனந்த ஏதோ பார்த்து ஏதோ பிரச்சனை பண்ண போறான்.
மச்சான், ஆந்தி எதுனா பார்த்தா பிரச்சனை ஆயிண்டா, அதுக்கப்புறம் மாட்டி பண்ண நம்ம
சீக்கிரம் எல்லாம் எஸ்எங்க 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 ஆட்டோ ஏறு ஏறு ஆட்டோ போகுது, எஸ் ஆட்டோ போச்சு.
வேலை போலாம். ஆ, ஏறு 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 ஏறு.
கட். ஓகேவா?
ஓகே.
ஆ ஓகேவா?
ரோலிங்.
ஆக்ஷன்.
ஏரியால சீமா மாதிரி இருந்தேன், என்னைய மொக்க பண்ணல. ஆ, உன் ஃப்ரெண்ட்ஸை வச்சா பார்த்தேன் போட்ட மத்தியா உன்னை எத்துறா நானு மஜாடா ஏரியால. டேய்
கட்டிட்டு ஒன் மோர். அந்த மச்சானா.
ரோலிங்.
ஆக்ஷன்.
ஏரியால சீமா மாதிரி இருந்தேன், என்னைய மொக்க பண்ணல, என்னைய மொக்க பண்ணல, ஃப்ரெண்டுகளை வச்சா போட்ட மத்தியா உன்னை எத்துறா நானு, புரியுதா?
மக்கு பார்த்தன பாத்தியா? ஆக்ஷன்.
ஹாய், என் பேர் ஷஃபி. நான் பிள்ளையாந்தோப்புலேருந்து வரேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து படம் நடிச்சது கிடையாது. பட் ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் நிறைய பண்ணியிருக்கேன், டைரக்ஷன் பண்ணியிருக்கேன், மிமிக்ரி பண்ணுவேன், பாட்டு பாடுவேன், டான்ஸ் ஆடுவேன். ஸோ இந்த மாதிரி நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த பட வாய்ப்பு அதை யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ நான் ஒரு ஃப்ரெஷர் தான் ஆக்சுவலாக.
ஆக்ஷன்.
பார்த்தல தல, அண்ணா நகரில் 2020 மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம தலை தோனியில் அவர் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸ்டார்டிங் ப்ரைஸ் மணி பார்த்தோன்னு வச்சுக்கோயேன், 25 லேக்ஸா. அவனை நான் நீங்கள் வந்து ஆரம்பிக்கிறோம், ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சு கப் அடிக்கிறோம், ஜெயிக்கிறோம் தல.
ஓகே மச்சி, சூப்பர் மச்சி, பண்ணிக்கலாம்.
ஆ ரோலிங்.
கட்டிட். ஆக்ஷன். மச்சி, உன் ஆளு நேற்று போகிற மேலே பார்த்தேன். ஆமா, உன் லவ் மட்டும் என்னாச்சு
ஆரே நீ வேற மச்சி, 6 மாசமா ஃபாலோ பண்ணி சுத்தி கொக்கி போட்டு லவ் சொன்னாங்க, ஃப்ரெண்டா சொல்லிட்டு போயிட்டா. சரி, நம்மள எல்லாம் செட் ஆகுமா? அதான் போட்டின்னு தட்டி விட்டு வந்துட்டேன்.
மச்சி? மச்சி இப்படி இருந்தா ஒன்றும் இல்லை, எப்படி ஒர்க் அவுட் ஆகப்பா? ஓட்டியர் நிறைய வந்து கூடவே வந்து உஷார் பண்ணிகிட்டே போகிறான். எல்லாம் செட்டே ஆக மாட்டேன்டா. சரி வா, கிரவுண்டில் பேசிக்கலாம், ஒன்றும் ஃபீல் பண்ணாத, புலம்பாத. ஈவினிங் கிரவுண்டுக்கு வா, பேசிக்கலாம்.
வா மச்சான், இந்த பொண்ணு இல்லைன்னா என்ன, இன்னொரு பொண்ணு இருக்குது, ஜாலியா போலாம் வா.
கட்டிட்.
ரோலிங்.
வா.
மச்சி வா, பாருக்கு வா.
ஏ என்னடா டல்லா இருக்கு, என்னாச்சு?
நான் பொண்ணு பின்னாடி சுத்தினல்ல, வேணான்னு சொல்லிட்டு போயிட்டான் மச்சான். 6 மாசம் பின்னாடியே சுத்தி ஃபாலோ பண்ண நாய் மாரி சுத்தினே இருப்பேன். போயிட்டா. அதெல்லாம் விடு, வா வா பாக்கு வா.
ஏ ஃபீல் ஆகாத, கொஞ்ச நேரம் உட்கார போயிடலாம்.
ஏய், நான் சொல்றத புரிஞ்சுக்கோடா, சொல்றது.
சரி நில்லு. முதல்ல இப்போ உனக்கு லவ் செட் ஆகும். முதல்ல வந்து உன் ஆளுக்கு என்னென்ன பிடிக்கும் நீ தெரிஞ்சுன்னு ஃபாலோ பண்ணு. அவளை பீச்சுக்கு கூட்டின்னு போ, தேட்டருக்கு கூட்டின்னு போ, பிடிக்கிற மாதிரி வாட்ஸ்அப் மெசேஜ் சென்ட் பண்ணு, பெட்ரோல் போடு வண்டிக்கு. எப்பயுமே உன் ஆளுக்கு வந்து ஏடிஎம் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்குள்ள கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும், ஃபிகர் உஷாராகும். இதை தெரியாமல் நீ மொக்க மாதிரி லவ் பண்ண எப்படி உஷாராகும்?
ஆ ஏடிஎம்மா என்ன பேங்காக நானு மச்சி. இப்பயே போறோம், பாருக்கு போறோம், குடிக்கிறோம், பேங்கா மாறுறேன். வா வா வா.
கட்டிட்.
ஆக்ஷன்.
ஏய் மச்சி வா வா போலாம் வா.
ஏ என்ன என்னாச்சு?
ஏய் சொல்றதை கேட்கலாம் வா போலாம் வாடா.
ஏய் ஃபீல் ஆகாத, முதல்ல மேட்ரா சொல்லு என்ன?
லவ் பண்ண ஒரு பொண்ணு நான் மாரி பின்னாடியே சுத்தி நிற்பேன் மச்சி. போய் சொன்னாக்கா ஃப்ரெண்ட் ஆகலான்ட்டா.
ஏய் இப்படின்னா உனக்கு லவ் எப்படி உஷாராகும்? ஓட்டே எப்படி உஷார் பண்ணாது தெரியா? முதல்ல உன் ஆளுக்கு என்னென்ன பிடிக்கும் தெரிஞ்சு ஃபாலோ பண்ணணும். அன்னைக்கே சொன்ன நீ கேட்கல பாரு. முதல்ல அவளுக்கு போய் ஒன்றும் இல்லை, அவளுக்கு பிடிக்கிற மாதிரி வாட்ஸ்அப் மெசேஜ் போடு, அது தேட்டருக்கு கூட்டின்னு போ, பீச்சுக்கு கூட்டின்னு போ, பார்க் கூட்டின்னு போ, வண்டிக்கு பெட்ரோல் போடு. எப்பயுமே உன் ஆளுக்கு வந்து நீ ஏடிஎம் இரு, அப்போதான் உங்களுக்கு லவ் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும், ஈஸியாக பிகர் உஷாராகும். இதை தெரியாம நீ மொக்க மாதிரி ஃபாலோ பண்ண எப்படி உஷாராகும்?
மச்சி சொன்ன பாத்தியா, ஏடிஎம் அண்ணா பேங்கா வேகிறேன் வா, சரக்கு அடிப்போம், என்ஜாய் பண்றோம், பேங்கா மாறுறேன். வா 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 வா.
ஓகே மச்சி, போலாம் மச்சி. Okay okay okay.
Rolling.
Action.
Hi, என் பேர் அர்ஜுன். நான் ஃபஸ்ட் டைம் இந்த சினிமா துறைக்கு வந்திருக்கேன். ஃபஸ்ட் டைம் நான் நடிக்கிறதா இருக்கேன். முன் அனுபவங்கள் வந்துட்டு எதுவும் கிடையாது. நாலேஜ் மட்டும்தான் எனக்கு இருந்திருக்கு. நிறைய சான்ஸ் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எதுவும் கிடைக்கல. நான் இப்போது அந்த நாலேஜும் இதுவும் வச்சுட்டு என்னோடய அறிவு இதுவால் இப்போது ஃபஸ்ட் டைம் நான் இப்போ அந்த ஒரு படம் பண்ண போகிறேன். எல்லாம் நல்லதாக நடக்கும்னு நினைக்கிறேன்.
Contact.
Rolling.
Action. So நீங்கள் வீட்டிலேருந்து அப்படியே வரீங்க, அம்மா உங்களை பார்க்குறாங்க. டேய் சதீஷ, என்னண்டா வீட்டாண்ட வரவே மாட்டேன்ற?
சீசன் டைம்க்கா, வேலைக்கு இதுக்கா.
சரி ஆந்திர பொண்ணு பார்த்துட்டேன், கூட வந்து கல்யாண வேலையை பாரு.
யாருக்கா பொண்ணு?
தா வீட்டில் உக்காந்துக்குது, அதான் பார்த்தீங்க shock. Cut it.
Rolling.
Action. Satish, இங்கே கிளிகளாம் மஜாவாக்குது, ஏதாச்சும் ஒன்று உஷார் பண்ணி செட்டில் ஆகிடு.
உனக்கு கொக்கி போட்டிருக்கேன் மாமே, அது ஒன்றும் உஷாராகல.
நைட்டுக்காக வந்து பேசுகிறேன்.
நைட்டுக்கா வந்து பேசுகிறேன்.
ஓகே மச்சி, செதுக்கி வச்ச சில மாதிரி அம்சமாக பக்கத்தில் நிற்குது, செம்ம பீஸ் மச்சி. யாரு?
அதுக்கு தான் மாமே கொக்கி போட்டிருக்கேன்.
சரி மச்சி, நைட்டுக்கு வந்துடு அட்டிக்கு சொல்லிட்டு ஹீரோ ஹீரோ அவுட் போனால் கட்டு.
Rolling.
Action.
Hi, என் பேர் ரமேஷ். கோயம்பேட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போது நடிக்கிறதுக்காக வந்திருக்கேன். 2-3 படங்கள் பண்ணியிருக்கேன். தில்லுக்கு துட்டு, பிச்சைக்காரன் 2, இந்த படத்தெல்லாம் கேரக்டர்லாம் நடிச்சிருக்கேன். இப்போது ஆடிஷன் வந்திருக்கேன்.
Rolling.
Action. அண்ணா வணக்கண்ணா.
ஃபோன் பண்ண எடுக்க மாட்டியா?
அண்ணா இல்லைண்ணா, ஒர்க்கில் இருந்தேண்ணா, அதான் எடுக்க முடியல.
உன் மேல ரெட்டி செம்ம காண்டில் இருக்கிறான்.
அண்ணே போங்க, பின்னாடி வந்துடுறேன்.
இந்த கதையே விடாத.
வா வா சீக்கிரம் வா.
யோ, உன் மேல சாமா காண்டில் இருக்காவி.
கட்டிட். ரோலிங். ஆக்ஷன். தலைவர, மல்லிகா சீட் கொடுத்துறீங்க.
தலைவரே, மல்லிகாவுக்கு போய் சீட்டு கொடுத்துருக்கீங்க.
அதுக்கு அரசியல் பத்தி என்ன தெரியும்?
அதுக்கு அரசியலை பத்தி என்ன தெரியும்?
தம்மா துண்டு பொண்ணு அது.
தம்மா துண்டு பொண்ணு அது.
ரவி எனக்கு சீட்டு கொடுக்கல, எங்களுக்கு கொடுங்க.
ரவி அண்ணனுக்கு சீட்டை கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா எங்களுக்கு கொடுங்க.
எங்க இளைஞர் அணி கொடுங்க.
எங்க இளைஞர் அணி கொடுங்க.
நான் ஜெயிச்சு காட்டுறேன்.
நான் ஜெயிச்சு காட்டுறேன்.
எத்தனை கோடினாலும் செலவு பண்றேன்.
எத்தனை கோடினாலும் நான் செலவு பண்றேன்.
தலைவரே, இந்த எலெக்ஷன் வந்து நம்ம கட்சிக்கு வாழ்வா சாவா நீங்க முடிவு எடுத்துங்க.
தலைவரே, இந்த கட்சிக்கு வந்து வாழ்வா சாவான்றது, இந்த எலெக்ஷனு கட்சிக்கு சாவா அதுவான்றது நீங்க முடிவு பண்ணீங்க.
இந்த எலெக்ஷனு கட்டிட். Okay, camera rolling. Action.
ஏரியாவில் சிங்கம் மாதிரி இருந்த என்ன சாச்சிட்ட இல்ல, அதுதான் உன் ஃப்ரெண்ட்ஸுங்களை வச்சு உன்னை செஞ்ச பாத்தியா?
உன்னை செஞ்சேன் பாத்தியா? ஏற எப்பவுமே நான் தானே மாசு.
ஏரியாவில் எப்பவுமே நான் தான்டா மாசு.
சாவுடா.
சாவுடா.
கட்டிட். ரோலிங். ஆக்ஷன். ஏ மச்சி, இங்கேயே செஞ்சிடலாம். வேணாம் வேணாம், குடோன் செஞ்சிடலாம்.
ஏய் வேணாம் வேணாம், குடோன்ல போய் செய்யலாம்.
ஏய் வத்தா பீர்லாம் ஆறி போச்சு மச்சி. ஏய் வண்டியை நிப்பாட்டினா வண்டியை நிறுத்தினாங்க. எல்லாம் இறங்குனீங்க, ஃபிகரை வந்து இறக்கி விட்டீங்க. இப்போ எல்லாம் பீர் எடுத்து குடிச்சிட்டு இருக்கீங்க. குடிச்சிட்டு உங்கள் ஃபேஸ் சேஞ்ச் ஆகுது, ஷாக் ஆகுது. ஏ மச்சான் ஆனந்த வரான்.
ஏய் மச்சான் ஆனந்த் வரான்.
தா சீக்கிரம் எஸ்ஸாங்க எஸ்ஸாங்க எஸ்ஸாங்க.
சீக்கிரம் எஸ் ஆகு.
ஏய் தா எவ்வளோ நேரம் ஃபிகரை உஷார் பண்ண கஷ்டப்பட்டு வந்தேன்னா. ஏய் இங்கே செய்யலாம் மச்சான், ஒன்றாகதான். தா ஆனந்து வந்தால் சீன் ஆயிரும். எஸ்ஸாங்கடா எஸ்ஸாங்கடா சொல்லிட்டு சொல்லுங்கள்.
ஏய் ஆனந்த் வந்தா சீன் ஆயிடும், டக்குன்னு எஸ் ஆகலாம் வாடா.
ஆட்டோ ஏறினீங்க, கிளம்பிச்சு. கட். சரி, ரோலிங். ஆக்ஷன். என்ன சதீஷ, ஊட்டாண்ட ஆளே வரமாட்டேன்ற?
சீசன் டைமுக்கா, அதான் வர முடியல, வேலை அதிகமாயிடுச்சு.
வேலை அதிகமாச்சு. சரி, ஆந்த பொண்ணு பார்த்துட்டேன், கூட வந்த கல்யாண வேலையை பாரு. யாருக்கா பொண்ணு?
யாருக்கா பொண்ணு?
தா அதை உக்காந்துக்கிற அதுதான். பார்த்தா பொண்ணை பார்த்தா ஷாக். கட். ரோலிங். ஆக்ஷன்.
ஐயா இதுவா?
இவளே ஒரு ஸ்லாக் டூமு.
இவளே ஒரு சிலாக்கி டூமு.
ஏரியாக்காரன் கை வச்சுட்டாங்க்கா.
ஏரியாக்காரன் எல்லாம் கைய வச்சிட்டான்.
இத்த போய் மருமகன்னு சொல்ற?
இத்த போய் மருமகன் சொல்ற?
ஆனந்துக்கு நல்ல பொண்ணை பாருக்கா.
ஆனந்துக்கு நல்ல பொண்ணா பாருக்கா.
வரங்கா சொல்லிட்டு கட்.
வரங்கா.